மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. இயேசு கிறிஸ்து யாத்திராகமம் இருபத்தி ஒன்னு பதினேழு இந்த இடத்துல கோட் பண்ணுகிறார், இந்த இடத்துல எடுத்து ஆளுகிறார். அது ஆங்கிலத்தில் போடப்பட்டிருக்கிறது, one who curses his parents, தாயையும் தகப்பனையும் சபிக்கிறவர்கள் கொல்லப்பட வேண்டும். அப்படி சட்டம் பழைய இஸ்ரவேலில் அப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. ஒருத்தன் பகிரங்கமா துணிகரமா தாயையும் தகப்பனையும் சபித்து விட்டால் அந்த குற்றச்சாட்டு அரசாங்கத்திடம் எடுத்து வைக்க கொண்டு கொண்டு வரப்பட்டால் நிச்சயமா மரண தண்டனை. அப்படி ஒரு சட்டம் பழைய இஸ்ரவேலில் இருந்துச்சு. ஆனா இப்போ அது நாட்டு சட்டமா இல்லை. ஆனா இன்னும் அது கர்த்தருடைய கட்டளை தான். தாய் தக தாயையும் தகப்பனையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது உண்மைதான். அது தாய் தகப்பனை திட்டுவதற்கான லைசன்ஸ் கிடையாது. தாய் தகப்பனுக்கு இதுவரைக்கும் தாய் தகப்பனுக்கு நீ முதலிடம் கொடுத்தாய், இனி கல்யாணம் ஆகிவிட்டது, உன் கணவனுக்கு நீ முதலிடம் கொடுக்க வேண்டும், உன் மனைவிக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவுரை தான் அது. தாயையும் தகப்பனையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். குமாரத்தியே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். நாற்பத்தஞ்சாம் சங்கீதம் ரெண்டுமே இருக்கு. அது வந்து தாயையும் தகப்பனையும் திட்டுறதுக்கான லைசன்ஸ் அல்ல. தாயையும் தகப்பனையும் திட்டுவது ரொம்ப பயங்கரமான பாவம். அவங்க கெட்டவங்களா இருந்தாலும் எந்த தாய் தகப்பனும் பூர்ணமானவங்க கிடையாது. குடிகார அப்பா இருக்கலாம், நடத்த கெட்ட அப்பன் இருக்கலாம், நடத்த கெட்ட தாய் இருக்கலாம், ஊதாரி தாய் இருக்கலாம், ஊதாரி பெற்றோர் இருக்கலாம். அது எவ்வளவோ சொல்லலாம். தாய் தகப்பனுடைய வாழ்க்கையில குற்றம் குறைகள் எவ்வளவோ இருக்கலாம். இவர் தான் எங்க அப்பான்னு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அப்பாவுடைய லட்சணம் இருக்கலாம், அம்மாவுடைய லட்சணம் இருக்கலாம். யா எப்படி அவங்க ரட்சிக்கப்படாதவங்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா அவங்க தாய் தகப்பன் அவங்கள திட்டுறதுன்றது ரொம்ப பயங்கரமான ஒரு பாவம். இன்னொரு இடத்துல அதை நீதிமொழிகள்ல ஒரு கோணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம், தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு.
ஆச்சரியமான விஷயங்களை பத்தி, வினோதமான விஷயங்களை பத்தி, அபூர்வமான விஷயங்களை பத்தி இந்த அதிகாரம் பேசுது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? தகப்பனை சபித்தும் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு. அதே போல இன்னும் ரொம்ப கடினமா சொல்லப்பட்டிருக்கு பதினேழாம் வசனம் நீதிமொழிகள் முப்பதுல, தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். ரொம்ப கடினமா சொல்லப்பட்டிருக்கு. தகப்பனை சபிக்கிறது, தகப்பனை பரியாசம் பண்றது, தாயை ஆசீர்வதிக்காம இருக்கிறது, தாயை அசட்டை பண்றது, தாயின் கட்டளையை அசட்டை பண்றது, இது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம இதை ரொம்ப சீரியஸா எடுக்கிறது இல்லை. இது ஒரு ஆயுசு சம்பந்தப்பட்ட விஷயம். நம்முடைய ஆயுசை நிர்ணயிக்கக்கூடிய விஷயத்துல ஒரு விஷயம் தாய் தகப்பனை அவங்கள அசட்டை பண்றது, பரியாசம் பண்றது. மகன் ரொம்ப சம்பாதிச்சிட்டானா சம்பாதிக்காத அப்பாவை அசட்டை பண்றது, கேலி பண்றது, அதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை. ஒரு மனிதரை நான் சந்திச்சேன். என் கண்ணு முன்னால அவங்க அப்பாவை அவர் வந்து பரியாசம் பண்ணார். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வயசாகி போச்சு, இவர் நடுத்தர வயசு. இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப உழைத்து தெருவில் தலையில கூடையை தூக்கி வியாபாரம் பண்ணி பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டார். பல தொழில்களுக்கு, கட்டடங்களுக்கு, சொத்துக்களுக்கு அதிபதி ஆயிட்டார். நடுத்தர வயசு. அவங்க அப்பா சூதாடுவார். ஏன்னா அவர் தான் என முன்னாலதான் அவங்க அப்பாவை கேலி பண்ணார். அவங்க அப்பாவை வந்து திட்டினாரு. ஏன்னா பெருசா நீ அறிவுரை சொல்ல வந்துட்ட, நீ சூதாடி காசெல்லாம் அழிச்சவன், நான் எங்கள் அம்மாவும் நானும் பட்டினி கிடந்தோம், நாங்கள் சின்ன வயசுல வேலைக்கு போனோம், எங்கள் அம்மா வேலைக்கு போனால் நான் வேலைக்கு போனேன், பேசாமல் இருவேன், உனக்கு அறிவுரை சொல்ல உனக்கு அருகதை கிடையாதுன்னு எல்லார் முன்னாலையும் தன்னுடைய தொழில் நடக்கிற இடத்துல வச்சு இன்னும் சிலர் இருந்தாங்க, திட்டினாரு. அவங்க அப்பா வந்து உருப்படாதவர் தான், சூதாடி சூதாடி பொறுப்பு இல்லாமல் இருந்தவர் தான். ஆனால் அதுக்காக நாலு பேருக்கு முன்னால் அது திட்டியிருக்க வேண்டியதில்லை, கேலி பண்ணியிருக்க வேண்டியதில்லை. சரி, அவர் அறிவுரை சொல்கிறாரு, வயசானவர் சொல்லிட்டு போறாருன்னு விட்டுருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளில் அவர் இறந்து போயிட்டார். நடுத்தர வயசுலேயே. நல்ல மனுஷன், என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார், இறந்து போனார். அதனால் அவன் சூதாடியாவே இருக்கட்டுமே, தகுதி இல்லாதவனாவே இருக்கட்டுமே, ஏன் அவனை பரியாசம் பண்ணணும்? அந்த தகப்பனை எதுக்கு திட்டணும்? அது நம்முடைய ஆயுசுக்கு பங்கம். தாய் சண்டைக்காரியாவே இருக்கட்டுமே, கொடுமைக்காரியாவே இருக்கட்டுமே, தாய் வந்து நடத்த கெட்டவளாவே இருக்கட்டுமே, அது அவ ஆண்டவருக்கு கணக்கு கொடுத்துட்டு போறா, ஆண்டவர் அதை பார்த்துட்டு போறாரு. நம்ம பிடி நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததின்னு போட்டிருக்கு. செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதனால வேதத்துல தாய் ஆண்டவருக்கு அடுத்த மாதிரி தாய் தகப்பனுக்கு வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை. அதனால அது ரொம்ப நாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பகுதி. கஷ்டம்தான் அது. இது வந்து கே நல்லா இருக்கலாம், ஆனால் உலகத்தான் இதை செய்கிறான். அதை நான் பார்க்குறேன். தேவ பிள்ளைகளை விட உலகத்தார் இதை நல்லா செய்கிறாங்க, தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுறதுல. அதனால தான் அவன் ஆசீர்வாதமாக இருக்கான். அரசியல்வாதி இதை சரியாக செய்கிறான், சினிமா நடிகன் இதை செய்கிறான், ரசிக்கப்பட்டுட்டேன்னு சொல்கிறவன், ஊழியம் செய்கிறேன்னு சொல்கிறவன் இதை செய்ய மாட்டேங்கிறான். அதனால் இந்த பகுதியில் நம்ம கவனமாக இருப்போம். ஆண்டவர் நமக்கு தீர்க்காயுசை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.